சுஜான்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, madam, how about vitamin D for teenage children? Do we need to check for them? Do we need to give vitamin D supplement to them? Yes, yes, yes. முன்னால் வந்து நான் வந்து ப்ரைமரி ஹெல்த் சென்டரில் வேலை பார்க்கும்போது ப்ரிவென்டிவ் மெடிசன் அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ப்ரிவென்டிவ் மெடிசன் அப்படின்னா என்னதுன்னா, வியாதி வருமுன் தடுப்பது, வருமுன் காப்பது. வியாதி வந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர்ஸ்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவது அல்ல. ஸோ ப்ரிவென்டிவ் மெடிசன் அப்படின்னா வியாதிகள் வருவதற்கு முன்னால். அப்போல்லாம் அந்த ஒரு கேப்சியூல் மாதிரி கொடுப்பாங்க. அதில் வந்து மீன் எண்ணெய் கேப்சியூல்ஸ் அது, அல்லது விட்டமின் ஏ கேப்சியூல்ஸ் அப்படி இருக்கும். அதை வந்து சின்னதாக ஒரு சிசர்ஸ் வச்சு இல்லை விரல் வைத்து நகத்தை வைத்து அதை அப்படி பிச்சிடலாம். அதை பீத்து அதை என்ன செய்யணும், வாயில் பிழியணும். ஸோ அது நாக்கில் அந்த சின்ன குழந்தைகளுக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை அதை நாங்கள் செய்வோம். அந்த கேப்சியூலை அப்படி நிப் பண்ணி அதை வாயில் பிழிந்து விடுவோம். அப்போது அந்த பிள்ளைகளுக்கு அந்த சப்ளிமெண்ட் கிடைத்து விடும். அப்போ 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் அதை கொடுப்போம். இப்பொழுது விட்டமின் டி அதிகம் தேவைப்படுகிறது. விட்டமின் ஏயும் தேவை. விட்டமின் டி வந்து ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணலாம். சன்லைட்னால நம்ம ஸ்கின் தயாரிக்கிறது தான் விட்டமின் டி. அது விட்டமின் சொல்கிறதோட அது it's a hormone. ஆனால் விட்டமின் விட்டமின் சொல்லி அப்படி பழகி இருக்கோம். மற்றபடி it is a hormone which is secreted in the body. முன்னால் இருந்த உலகம் வேற, இப்போ இருக்கிற உலகம் வேறு. முன்னால் வந்து இவ்வளோ படிப்பு கிடையாது, இவ்வளோ நாலேஜ் கிடையாது, இவ்வளோ அறிவு கிடையாது, இவ்வளோ புத்தகங்கள் கிடையாது, இப்படி உலகமே அடங்கக்கூடிய ஒரு செல்ஃபோன் கிடையாது. இப்போ நம்ம எல்லோருக்கும் காக்னிட்டிவ் ஓவர்லோடில் இருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? முன்னால் ஒரு சிம்பிளாக ஒரு புக்கை படித்து எழுதி பாஸ் பண்ணி அதில் உள்ள மார்க்கை வச்சு ஒரு வேலை கிடைத்து விடும் அப்படின்னா, இப்போ அது மாதிரி ஒரு 100 புக்கு படிக்க வேண்டியது இருக்குது, 100 எக்ஸாம் பாஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த எக்ஸாம்ல கேட்கிற கேள்விகளும் அபத்தமாக கேட்கப்படுகிறது. ஒரு ஹையர் எக்ஸாமினேஷன் எழுதணும்னா ஒரு எல்லாமே இப்போ என்ன கொஸ்டின்ஸ்னா, நம்ம கிரியேட்டிவாக திங்க் பண்ணி நம்ம அறிவை கூட்டி நம்ம எழுதுகிற பதில் அளிக்கிற கொஸ்டின்ஸ் குறைந்து ஈஸியாக அவங்க அசஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு கேள்வி கேட்டு 0.5 அதுக்கு ஆன்சர் 4 கொடுப்பாங்க. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், அதில் ஒன்று டிக் பண்ணும், 0.5, 0.25, 0.255, இப்படி அபத்தமாக 4 ஆன்சர் இருக்கும். இதில் ஒன்றை கரெக்டாக டிக் பண்ணணும். ஸோ இது திங்கிங் கெப்பாசிட்டியை வளர்க்கவில்லை, ஜஸ்ட் ஒரு மெமரைசிங் கெப்பாசிட்டியை வளர்க்குது.
ஒரு பேரட் பிரெயின், சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை. நம்ம சொன்னதை அப்படி ரிப்பீட் பண்ணணும் ஒரு கிளி. நம்ம சொல்றத அப்படி ஒரு ஜெராக்ஸ் மெஷின் காப்பி பண்ணும். இதுதான் இப்போ நாலேஜாக இருக்குது. ஸோ காக்னிட்டிவ் ஓவர்லோட், திங்கிங் கெப்பாசிட்டியை தடை பண்ணுற மாதிரி நம்ம எஜுகேஷன் சிஸ்டம், எக்ஸாமினேஷன் சிஸ்டம் எல்லாமே இப்படி மாறிவிட்டது. இது ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட். இந்த காலத்தில் இது ரொம்ப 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 அன்ஃபார்ச்சுனேட். ஸோ தானாக திங்க் பண்ணுற கெப்பாசிட்டி, தானே நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி வேணும். ஸோ இப்போ வந்து நம்ம விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் நிறைய வேணும். ஏன்னா முன்னால் பிரெயினில் நியூரோ கெமிக்கல் ஆக்டிவிட்டி இந்த அளவுக்கு இருக்குதுன்னு வைங்க, ஆனால் இப்போ நிறைய இருக்குது. அதனால தான் நிறையா ஃபிட்ஸ், எபிலெப்சி, கோபம், மூட் டிசார்டர், எரிச்சல், இப்படிப்பட்ட விஷயங்கள் கூடிக்கிட்டே வருது. அதனால விட்டமின் டி அதுவும் யங்ஸ்டர்ஸ்க்கு நிச்சயமாக வேணும். இப்போ லேட்டஸ்டாக ஒரு ரிப்போர்ட், யங்ஸ்டர் சூசைடு பண்ணிக்கொள்வது, டீனேஜர் சூசைட் பண்ணிக்கொள்வது ரொம்ப அதிகமாயிடுச்சு. டிப்ரெஷன் அவங்களுக்கு ரொம்ப இருக்குது. கொடுக்கக்கூடிய மாத்திரைகளுக்கே டிப்ரெஷன் ஒரு சைடு எஃபெக்டாக வருது. சூசைடு அதிகமாயிடுச்சு. இந்தியாவுடைய க்ரோத் ரேட்டோட, பர்த் ரேட்டோட இளைஞர்கள் சூசைட் பண்ணி கொள்வது அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு போக்கு. இளைஞர்களுக்கு நீங்கள் கொடுங்க, செக் பண்ணி பார்க்கணுன்னு கூட தேவையில்லை, எல்லாருக்கும் தேவை. முன்னால் வந்து 100 போதும், நாங்கள் 80க்கு மேலேயே டாக்ஸிசிட்டின்னு சொன்ன காலங்கள் உண்டு. இப்போ அப்படி இல்லை, 70 தான் நார்மல்ங்கிறாங்க. பிளட்ல விட்டமின் டி அளவு 70லேருந்து 250 வர வேணும் அப்படிங்கிறாங்க லேட்டஸ்ட்டாக. ஸோ தாராளமாக கொடுக்கலாம். அதை எப்படி கொடுக்கலாம்? விட்டமின் D3 நீங்கள் எந்த டாக்டர்கிட்டையும் போய் கேட்க வேண்டியது இல்லை. டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா நல்லது தான். நீங்களாகவே அது ஓவர் the counter medication, எனக்கு விட்டமின் D3 வேணும், ஒரு நல்ல கம்பெனி இருந்துச்சுன்னா எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டால் மெடிக்கல் ஷாப்பில் கொடுக்கணும். ஸோ நீங்கள் அதில் வந்து விட்டமின் D3ல 60,000 யூனிட்ஸ் இருக்கும். வாரத்துக்கு 2 முறையாவது கொடுங்க. ஒரு டேப்லெட் வாரத்துக்கு 2 டைம் கொடுத்தீங்கன்னா நம்ம இளைஞர்களை நல்லா காப்பாற்றலாம். ஒரு சிம்பிள் ரெமெடி. ஆனால் இது நிறைய நமக்கு இன்டான்ஜிபிள் பெனிஃபிட்ஸ், சொல்லி அடங்காத அளவு பெனிஃபிட்ஸை நம்ம சமுதாயத்திற்கு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுங்க. இந்த கொஸ்டின் கேட்டதற்காக நன்றி.
ஸோ சுஜா, நீங்கள் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ்க்கு கொடுங்க. வளர்கிற பிள்ளைகளுக்கு, பிறந்த பிள்ளைகள்லேருந்து இப்போ விட்டமின் டி ட்ராப்ஸ் கொடுக்க சொல்கிறாங்க. அதை கொடுங்க. அப்படின்னா தான் அந்த மூளை வளர்ச்சி, இப்போ இந்த காலத்துக்கு தேவையான அந்த அதீத காக்னிட்டிவ் ஓவர்லோட் எல்லாமே இப்போ அதிகம், சவுண்ட் அதிகம், சத்தம் அதிகம், விஷயம் அதிகம். ஸோ இதில் அவங்க அழகாக கேர்ஃபுல்லாக வாழ்க்கையை குழப்பம் இல்லாமல் செலுத்தணும்னா இந்த விட்டமின் D3 எளிய வழி, கண்டிப்பாக வாங்கி கொடுங்கம்மா. அங்கவை ராணி என்ன சொல்கிறாங்க? வணக்கம் மேடம், உங்கள் தாயை வணங்குகிறேன் மேடம், கண்கள் குளமாகி விட்டது. இந்த நாள் ஆரோக்கியமான நாள் அனைவருக்கும். தேங்க்யூம்மா, thank you. Venkatesh அப்படிங்கிற பேரில் ஒருத்தங்க நல்லா எழுதுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? சிறு வயதில் தாயை இழந்த எனக்கு என் தந்தை தான் ரோல் மாடல். அதே போல் தந்தையை இழந்த உங்களுக்கு தாய் தான் ரோல் மாடல் இல்லையா அம்மா சொல்கிறாங்க. அம்மா உங்களுடைய பெயர் எனக்கு சொல்லுங்க, நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். நீங்கள் உங்களுடைய மகன் வெங்கடேஷ் அவருடைய மேல்ல இருந்து எழுதுறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய நேம் அண்ட் ஏஜ் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஓகே. இன்னொருத்தங்க என்ன சொல்கிறாங்க? தனி மனுஷியாக உங்கள் அனைவரையும் உயர்ந்த நிலையில் கொண்டு வர அம்மா மிகவும் கஷ்டப்பட்டு இருப்பார்கள். எனக்கு 2 பிள்ளைகள், 48 வயது, வேலை பார்க்கிறேன். ஃப்யூச்சர் நினைத்தால் பயமாக இருக்கு. நோய், மனநோய். அம்மாவின் ஆசீர் எனக்கும் வேண்டும். எஸ், நிச்சயமா மனநோய் பயப்படாதீங்க. நான் மனநோய்க்கு எப்படி சப்ளிமெண்ட்ஸ், உணவு, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இது மூலமாக ஈஸியாக ட்ரீட் பண்ணலாம், ஈஸியாக சரி பண்ணலாம். ஸோ அதை சொல்லி கொண்டு வருகிறேன். நீங்கள் அதை பார்த்து இது பண்ணுங்கம்மா. ஸோ அந்த சின்ன சின்ன வைட்டமின்ஸ், சின்ன சின்ன மினரல்ஸ் ஈஸியாக கிடைக்கும். எந்த டாக்டர்கிட்டையும் நீங்கள் போக வேண்டியதில்லை. ஸோ அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டாலே இந்த மனநோய்கள்ல இருந்து மேஜராக விடுபட்டுறலாம். ஓகே. மதுரா என்ன சொல்கிறாங்க? Hats off to that iron lady. Ma'am, you are getting emotional. Yes, நான் பேசும்போது எனக்கு அது ரொம்ப இமோஷ்னலாக இருந்துச்சு. I can feel it in your voice. You made me cry too. Thank you Madhura, thank you. Getsy என்ன சொல்கிறாங்க? Really heart touching. Your amma is so amazing and noble character. You are so blessed. Yes, I am so blessed. இன்னொருத்தங்க என்ன கேட்குறாங்க? Please inform me vitamin D tablets name, how to use, and I have OCD problem. I want treatment it in online. Okay, online treatment கொடுக்கலாம். நீங்கள் ஃபோன் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆன்லைனில் நீங்கள் வரணும் உட்காரணும் தேவையில்லை. ஸோ அதுக்கெல்லாம் இது பண்ணலாம். Vitamin D3, okay, vitamin D3, D rice அப்படின்ட்டு ஒரு டேப்லெட் இருக்குது. நான் வேணால் அதை ஃப்ளாஷ் பண்ணுறேன்.
ஸோ 60,000 யூனிட்ஸ், இது வந்து ஒரு ஹை டோஸ். ஸோ இந்த ஹை டோஸை வந்து ஈஸியாக சாப்பிட்றதுக்கு டெய்லி ஒன்றுன்ட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு 4 மாத்திரை சாப்பிடலாம், இல்லை வாரத்துக்கு 2 மாத்திரை சாப்பிடலாம். டெய்லி ஒன்றுன்ட்டு ரொம்ப டிஃபிஷியன்சியாக இருக்கவங்க டெய்லி ஒன்றுன்ட்டு ஒரு 4 மாத்திரையை கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாரத்துக்கு 2 மாத்திரைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் என்ன செய்கிறீங்க, அப்போ எழுதி கொடுத்தாங்க டாக்டர் எனக்கு குறைவு இருந்துச்சு, ஆனால் அப்போ அதை சாப்பிட்டுட்டு நான் அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டேன், சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி அல்ல, கண்டினியூஸாக சாப்பிடணும். ஒரு நேரம் நாம் உணவு சாப்பிட்டா எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கும்? 4 மணி நேரம் தான் தாக்கு பிடிக்கும், அதுக்கப்புறம் பசிக்கும். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த சத்து மாத்திரைகளும் அடிக்கடி சாப்பிடணும். அதை நீங்கள் மறக்காதீங்க. வாரத்துக்கு 2 மாத்திரைன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகே, அப்போ தான் பிரெயின் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். ஓகே.